குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் காண்போம். நேயர்களே, இந்த பதிவு நீங்க புதுசா பாக்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்கன்னா தவறாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்ல பாருங்க. நீங்க ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட்ல உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு அது பயன் தரும். சரி நேயர்களே, உங்க பலன்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம்.
கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி கூட. நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க, புதிய நபர்களை மீட் பண்ணுவீங்க, நெட்வொர்க்கிங் பண்ணுவீங்க, ஏதாவது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி போவீங்க. சிறு தூர பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுடைய சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறது, ரொம்ப நாளாக பார்க்காம இருக்கிற அண்ணனையோ தம்பியோ அல்லது அக்கா தங்கச்சியோ போய் பார்க்குறது, அல்லது அவங்க உங்களை வந்து பார்க்குறது, இந்த மாதிரி ஏதாவது சகோதர உறவுகள் கூட ஒரு புது விஷயம் நடக்கும். விரையாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் நீசமாக இருக்கார். பணம் காசு செலவு கொஞ்சம் கை மீறி போகும், செலவுகளை குறைச்சிக்குங்க. அதுவும் முதல் 15 நாள் கவனமாக இருங்க. தெண்டை செலவு, விரைய செலவு, வெட்டி செலவு வரும். குடும்ப உறவுகளுக்காகவும் சில நேரங்களில் நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டி வரலாம் இந்த மாதத்தில். வார்த்தைகள், ஒருத்தங்களுக்கு பணம் கொடுக்குறேன், அரேஞ்ச் பண்ணுறேன், இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுக்கும்போது கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த வார்த்தையை நம்பி அவங்க வெயிட் பண்ணி அதுக்காக நீங்கள் பணத்தை அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆகிடும். உங்களுடைய வார்த்தைகளால் நீங்கள் பணத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். கொடுக்குற வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து கொடுங்க. கண்டகச்சனி வக்கரமாக போயிட்டுருக்காரு. வண்டி வாகனங்கள் போக்குவரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். திருமணம் பண்ணுறதுக்காக வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த மாதத்தில் வேண்டாம். சனி வக்ர நிவர்த்தி ஆகட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். லாபஸ்தானத்தில் அதிசார குரு உச்சமாக இருக்கிறது நல்ல விஷயம். புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கான சூழல்கள் வரலாம். இருக்கிற சொத்தையை மராமத்து பண்ணி அதில் வந்து ஒரு குடி வைக்கிறது அல்லது ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஒரு வேல்யூ அடிஷன் அப்படின்றது சொத்து சம்மந்தப்பட்டு நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ராகு கேதுக்களால் கடன் தொல்லைகள் குறையும். நோய், ரொம்ப நாளாக அவஸ்தைப்படுத்திட்டு இருந்த நோய் தொல்லைகள் உங்களுக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் நோய்க்காக ஹாஸ்பிட்டல், மருத்துவம் இந்த மாதிரி செலவுகள் இருந்ததெல்லாம் இப்போ ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வரும். இந்த கேது ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது கடனை தீர்க்கும், நோயை வந்து கொஞ்சம் சமாளிக்க வைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தேவையற்ற சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் மூணாவது நபர்கள்கிட்ட இருந்ததுனாவோ அதை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தீர்த்து கொடுக்கறதுக்கோ அல்லது அந்த அந்த நபர்கள் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் பிக்சர், அப்படின்ற மாதிரி கூட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். கேது என்ன பண்ணும், 12ஆம் வீட்டில் வெளியூர் வெளிநாடு வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலமாக ஒரு வேலைவாய்ப்பு, ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு புது ப்ராஜெக்ட், இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே உங்களை ஈடுபடுத்தும். கணவன் மனைவி உறவுகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ராகு கேதுக்கள் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சனி மட்டும்தான் வக்கர சனி கொஞ்சம் சில நேரங்களில் சில எதிர்பாராத திடீர் மன வருத்தங்களை, திடீர் சண்டைகளை கொடுப்பாரு. இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, அவ்வளோ பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் திடீர்னு மனசுக்குள்ளே வர்ற அந்த கோவத்தையோ அல்லது ஆத்திரத்தையோ மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், உறவுகளுக்குள்ளே சண்டை இருக்காது, நிம்மதியாக நிதானமாக போகும். ஏற்கனவே பிரச்சனையாக இருந்து ஒரு விவாகரத்து அல்லது ஒரு மறுமணம் இந்த மாதிரி விஷயங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ வந்து அதுக்கான வாய்ப்புகள் திடீர்னு உங்களை தேடி வரும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இந்த நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஓரளவுக்கு சமாதானமான ஒரு சூழ்நிலை போய் தொழில் நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்வினைகள் நல்ல குரு நல்ல உச்சமாக இருக்கிறதுனால கல்வி நல்ல வளர்ச்சி எட்டும். அது உயர்கல்வியாக இருந்தாலும் தொடக்க கல்வியாக இருந்தாலும் பள்ளி கல்லூரி எதுவாக இருந்தாலும் கல்வி ஓரளவுக்கு பரவாயில்ல. 10ஆம் இடத்தில் குரு, உங்களுக்கு 10இல் குரு இருந்து தேவையற்ற பிரச்சனைகளை தொழிலையும் வேலை பார்க்குற இடத்துலையும் கிரியேட் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு. குரு வந்து அதிச்சாரமாகி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இந்த மாதத்துலேருந்து நல்லாவே மாற்றம் தெரியும். வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதை நீங்கள் உங்கள் மேலதிகாரிகள் கூட இருந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சம்பளம், போனஸு, இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வேலையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். சொந்த தொழிலையுமே நிறைய செலவுகள், வரவு கம்மி அல்லது எதிர்பார்க்குற அளவுக்கு வேலையாட்கள் சரியாக செய்யாதனால ஏற்பட்ட பிரச்சனைகள், ஆர்டர் இல்லாமல் இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி ஓரளவுக்கு இப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழல்கள் சொந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஏற்படும்ன்றதில் மாற்று கருத்தே இல்லை, கவலைப்படாதீங்க. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி வக்கரமாக இருக்கிறனால இந்த மாதமும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும், கவனமாக இருங்க. காதலிக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறதுக்காக வீட்டில் சொல்கிறீங்கன்னா அதுக்கு இது நல்ல டைம். ஏன்னா சனி வக்கரமாக இருக்குன்னா திடீர்னு ஏதோ திடீர் கல்யாணம், கலாட்டா கல்யாணம் மாதிரி நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் இப்போ செய்யலாம், தப்பு இல்லை. கலைத்துறை சார்ந்த நபர்கள், சுக்கிரன் நீச்சமாக இருக்காருங்க, அதுவும் உங்கள் லக்கணத்திலே இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த தலைமுடி பியூட்டி டெக்கரேஷன் பண்ணுறீங்களா, பவுடரு, இந்த க்ரீம் அந்த மாதிரி அதெல்லாம் பயன்படுத்துகிற பெண்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் முகம் சைடு, இந்த முகம், தலை, கன்னம், இந்த கழுத்து இந்த பகுதிகளில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
பெண்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அலைச்சல், வேலை பளு ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவனோட மட்டும் அப்பப்போ சிறு சிறு வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படும். மற்றபடி பெண்களுக்கும் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தான். பாரம்பரிய தொழில் செய்கிறவங்க, இந்த விவசாயம், கூலித்தொழில், ஆடு மாடு வளர்க்குறது, மரம் ஏறுதல், மீன் பிடித்தல், இந்த மாதிரி பாரம்பரியமான தொழில்களை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரெண்டாவது பாதி உங்களுக்கு ரொம்ப நல்ல வளர்ச்சி இருக்குங்க. முதல் பாதி சற்று மந்தமாக தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு சிறப்பான மாதம் தான். குரு வலுவாக இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி, லாபம், சொத்து வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களும், சனி வக்கரமாக இருக்கிறதுனால சில நேரங்களில் சிறு சிறு சண்டைகள், வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வரும். அதே மாதிரி கல்வி நிலை மேம்படும். நல்ல சிறப்பான ஒரு ஆரோக்கிய செலவுகள் குறையும். சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள் மற்றும் வராகி தாயார். அனுகூலமான எண்கள் 5, 14 மற்றும் 23. ராசியான நிறம் பச்சை மற்றும் மரகத பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.